இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டே ஸ்கூலுங்க. நம்ம சுஜனுக்கு லட்சுக்கும் ரொம்பவே ஜாலியாக இருக்காங்க. இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு மனசு கஷ்டம் இருக்காதா, அவங்க ஃப்ரெண்டை பிரிய போறாங்க. இந்த மாதிரி நம்ம கூட நிறைய அனுபவிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். அப்படி நம்ம குழந்தைங்க வரும்போது நல்ல ஒரு சாப்பாடு கொடுத்து அனுப்பணுன்றதுக்காக இன்னைக்கு அவங்களுக்கு ஸ்பெஷலாக சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய ஆரம்பிச்சேன். அது எப்படி செய்யறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம், பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு குண்டானை வச்சுட்டு அதில் எண்ணெயும் நெய்யும் ஊற்றிட்டு அது கூடவே கொஞ்சமாக கிராம்பு, பட்டை, லவங்கம்னு மசாலா ஐட்டம் போட்டுட்டு அப்புறம் என்ன அடுத்து வெங்காயத்தை தாங்க போட போகிறோம். வெங்காயத்தை போட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பச்சை மிளகாவும் போட்டு அது வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்கிட்டாங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கும்போது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கிட்டு அது கூடவே தக்காளியும் போட்டுக்க போகிறோம். தக்காளியை போட்ட உடனே நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் தயிரும் கொஞ்சம் புதினாவும் போட்டு நல்லா கலந்து விடுறேன். இது ஒரு கொஞ்சம் பேஸ்ட் பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அலசி வச்சிருக்க கறி எடுத்து போட்டு அதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டேங்க. அது நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் என்ன அந்த கேப்பில் நம்ம வந்து 65 தான் பண்ண போகிறோம். நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ரொம்ப நேரம்லாம் பண்ண போகிறதில்ல, கொஞ்சம் சிம்பிளாக பண்ணணுன்றதுக்காக 65 மசாலா போட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சு கொஞ்சமாக புதினாவையும் போட்டு நல்லா கலந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அது ஊறிட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு வந்து பிரியாணியில் அந்த தொக்கு வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம அளந்து வச்ச தண்ணி எடுத்து அதில் ஊற்றிட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் நான் மூடி போட்டுட்டேங்க. அதுக்குள்ளே நம்ம பக்கத்தில் எண்ணெயை வச்சு அதை நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அந்த 65 ஒன்றுனா எடுத்து விட ஆரம்பிச்சேன். இது நல்லா பொரிஞ்சு வரதுக்குள்ள நம்மளோட பிரியாணி அரிசி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அந்த தண்ணி அதுக்கு நம்ம நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் வந்து ரெடியாக இருக்குது. அதை எடுத்து அப்படியே அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டேங்க. இது நல்லா வெந்து வரதுக்குள்ள நம்ம 65 ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து அப்படியே தனியாக பிளேட்ல வச்சுக்கிட்டு இந்த பிரியாணியை கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் மூடி வச்சிருந்தாங்க. அது 3/4% வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துட்டு ஒரு வாழை இலையை போட்டு மூடிட்டு இந்த பிரியாணிக்கு தம் போடணுன்றதுக்காக நம்ம பூண்டு இடிப்போம் பார்த்தீங்களா, அந்த கல்லை தூக்கி நான் அப்படியே வச்சுட்டேங்க. ஒரு 10 நிமிஷம் சிம்மிலேயே நல்லா வேக விட்டதுக்கு அப்புறம் சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம செஞ்சு வச்சிருக்க அந்த 65 ஓரமாக வச்சுட்டு நீங்க வந்து சிக்கன் பிரியாணியும் சொல்லிக்கலாம், 65 பிரியாணியும் சொல்லிக்கலாம், ரெண்டுமே சூப்பராகவே பொருந்திருச்சு. அப்புறம் என்ன நம்ம கொஞ்சமா அப்பா போட்டோக்கு எடுத்து வச்சுட்டு அப்படியே நம்ம குழந்தைங்களுக்கு கட்ட ஆரம்பிச்சு ஸ்கூலை விட்டு பிரிய போறோம்னு ரொம்பவே மனசு கஷ்டத்தோட வர குழந்தைங்களுக்கு இந்த சாப்பாடை பார்த்தோன்னே ஒரு சின்ன சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா, அந்த சந்தோஷம் தான் எங்களோட பெரிய சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி நீங்க கூட உங்க குழந்தைங்க லாஸ்ட் டே அன்னைக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக ஏதாவது ஐட்டம் செஞ்சு கொடுத்தா அப்படின்னு சொல்லியிருந்தா அது என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே எங்க வீட்டு பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. Thank you, bye.